பிரைஸ் லார்ட் எல்லாருக்கும். நீங்க வந்து என்னோட வீடியோ முன்னாடி பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த சேனல் போயிட்டீங்கன்னா நீங்க பார்க்க முடியும் தட் ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி கர்த்தர் பேசி நான் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி நான் எடுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். கர்த்தருடைய ரகசிய வருகை, சர்ச்சை வந்து எடுத்துட்டு போறக்கூடிய அந்த சுச்சுவேஷன், அந்த ஒரு நிகழ்வு வந்து வரும் அப்படின்னு சொல்றத. அண்ட் அதை நான் வந்து கிளீனாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், இது உண்மையா தப்பா அப்படின்னு. ஏன்னா வேர்ல்டு வைட் அந்த டவுட் தான் போயிட்டு இருக்குது. அப்போ அதே டவுட் தான் எங்களுக்குள்ளேயும் இருக்குது. நாங்களும் வந்து கர்த்தர்ட்ட இருந்து டைரக்டா அவர் வந்து எங்கிட்ட பேசலையே, நம்ம வந்து இது கர்த்தருடைய வசனத்தை ஆராய்ஞ்சு பார்த்து தானே நம்ம இதை கத்துக்கிறோம். அண்ட் அவருடைய ஆவியானவர் நம்மகிட்ட பேசுறாரு. ஸோ அந்த ஒரு கட்டாயத்தினால தான் நம்ம அந்த வீடியோ பண்ணி போட்டோம். ஆனா அது போட்ட பிறகுமே நமக்கும் இருக்கும், ஐயோ எத்தனை இவ்வளோ பேருக்கு சொல்லியிருக்கோமே, இது கர்த்தர் சொல்லி தானே சொல்லியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் எங்கள்கிட்டயும் இருந்துச்சு. அப்ப நாங்க தினமும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தினமும் ஜெபத்துல என்ன சொல்லுவோம், ஏசப்பா நீங்க ஏதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை எங்களுக்கு காமிங்க, ஏன்னா இது உலகம் பூரா எல்லாரும் பாக்குறாங்க. அண்ட் உலகத்துல இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து விஷன்ஸ் ட்ரீம் இப்போ போயிட்டு இருக்குது. ஒருத்தர் வந்து தென் ஆப்பிரிக்கால இருந்து வந்து அவர் சொன்னாரு, கர்த்தர் வந்து அவர் முன்னாடியே வந்து சொன்னாரு, இந்த தேதியில இருந்து இந்த தேதி தான் வந்து ரகசிய வருகை இருக்குது அப்படின்னு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கிறது. இது நமக்கு வந்து ஒரு ஏமாற்றமா இருக்குதா, இல்ல உண்மையிலேயே கர்த்தர் தான் சொல்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளேயும் இருந்தது. ஸோ நாங்க கர்த்தர்ட்ட கேட்டுக்கிட்டே இருந்தோம், ஏசப்பா எனக்கு காமிங்க. அதுல பிரத்யேகமா என்ன கேட்டோம்னா, எல்லாருக்கும் விஷன் அண்ட் ட்ரீம் வருது, எங்களுக்கு நேர்லயே எங்களுக்கு ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியணும் ஏசப்பா, நீங்க நேர் எங்க கண்ணிலேயே காமிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம். நாங்க இது பண்ணும்போது பல ட்ரீம்ஸ் கர்த்தர் நம்மகிட்ட காமிச்சிட்டு இருந்தாரு. ஆனா நமக்கே தெரியுமே, நமக்கு ஒரு ட்ரீம் வந்தா நம்ம என்ன யோசிப்போம், இது நம்ம ரொம்ப அதை பத்தி யோசிச்சனால நமக்கு வந்த ட்ரீமா இருக்கலாம், கர்த்தர் காமிச்சதா இல்லையான்றது நமக்கு தெரியாது அப்படின்ற ஒரு டவுட்டும் இருந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்னாச்சு, இப்ப அந்த டேட் வந்து கிட்ட வந்துகிட்டே இருக்குது. I think எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வர வர நமக்குள்ள வந்து ஒரு இது ஏசப்பாட்ட நம்மகிட்ட வந்து கேட்டுட்டே இருக்கோம், ஓகே உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம், ஜோம் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்னாச்சு, இப்ப நான் வந்து சவுத் கொரியால இருக்கிறோம் நாங்க. இங்க வந்து 20ஆம் தேதியா இருக்குது ஈவினிங் ஆகும்போது. ஏன்னா இந்த டைம் டிஃபரன்ஸ்க்காக சொல்றேன். இப்போ நடந்த ஒரு விஷயம் தான் அது. நாங்க என்ன பண்ணோம், மேல டெரஸ்ல போய் உட்காந்துட்டு, எங்க அப்பார்ட்மெண்டோட டெரஸ்ல உட்காந்து எப்பயும் போல ஈவினிங் உட்காந்துட்டு அந்த சன்செட் எல்லாம் நாங்கள் என்ஜாய் பண்றது, கர்த்தரை பத்தி பேசுறது. அவரு ஏன்னா நாங்க அடிக்கடி கர்த்தரை கேட்ட ஒரு விஷயம் உண்டு, நானும் என்னுடைய கணவரும் என்னோட ஃப்ரெண்டும் கேட்ட ஒரு விஷயம், வானத்துல இந்த மேகங்கள்ல வந்து கர்த்தர் நமக்கு ஒண்ணு காமிச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டுவோம். சும்மா விளையாட்டுக்கு கூட நாங்க வந்து ஏசப்பாட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருப்போம். அப்படி நாங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 30-40 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. சரின்ட்டு நான் பாட்டுக்கு இந்த செவத் மேல இப்படியே சாஞ்சு இப்படியே உட்காந்து மேல பாத்துட்டு இருக்கோம். என் பக்கத்துல என்னோட கணவர் இருக்காரு, என்னுடைய ஃப்ரெண்ட் எங்க பக்கத்துல இருக்காங்க. நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கும் போதே எனக்கு முன்னாடி ஒரு கார்மேகம் இருக்குது. ஏன்னா அப்பவே வந்து மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எல்லா இடத்துலயுமே கார்மேகம் தான் சூழ்ந்திருந்தது. முன்னாடி பார்க்கும்போது ஒரு கார்மேகம் இருக்குது. சடனா அந்த கார்மேகத்துக்கு உள்ள ரொம்ப வெளிச்சமா பிரைட்டா ஒரு வெள்ளை வெளிச்சம் தெரிஞ்சுது. இந்த வெளிச்சம் தெரியறது அப்படியே தெரியல, அது நவுறுது, இப்படி இப்படி நவுந்து நவுந்து போகுது. உடனே நான் டக்குன்னு எந்திரிச்சிட்டு என்னது அது அப்படின்னு சொல்லி டக்குன்னு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு என் கண்கள் எல்லாம் அதுலயே தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு வெளிச்சமா தான் தெரிஞ்சு, திருப்பி ரெண்டு தெரிஞ்சுது. அப்புறம் நாங்க 3 பேரும் எந்திரிச்சு போயிட்டு முன்னாடி போய் நிக்கிறோம். அப்ப எங்களுக்கு நேரா அந்த கார்மேகம் தான் இருக்குது. நாங்க நேரா இப்படியே பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுல நிறைய ஏஞ்சல்ஸ், நிறைய தேவ தூதர்கள். அவர் அது தெரியுது, அது வந்து ஆவின்னு தெரியுது நமக்கு தெரியும். தேவதூதர்கள் வந்து ஆவிதான்ன்றது நமக்கு தெரியும், வேதத்துல இருந்து நமக்கு தெரியும். அப்ப அது அப்படியே அவங்க வந்து இப்படியே அசைவாடுறதை நாங்க பார்த்தோம். நிறைய பேர் 5ல இருந்து 6-7 பேர் கிட்ட இருந்தாங்க. உடனே என்னோட ஃப்ரெண்டும் என்னோட கணவரும் அதை வீடியோ எடுத்தாங்க. நான் வந்து அப்படியே ரொம்ப ஷாக் ஆன மாதிரி அப்படியே நின்றுட்டு இருந்தேன். எனக்கு பக்கத்துல இருந்தவங்க டக்குன்னு போன் எடுத்துட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல வீடியோல எந்த அளவுக்கு அது கிளியர்னு எனக்கு தெரியல, பட் நேர்ல பார்த்த எங்க 3 பேருக்கும் நாங்க வந்து அவங்களுடைய சிறகுகளை பார்த்தோம். அவங்க அங்கிட்டு இங்கிட்டு நவுறதை பார்த்தோம். வெள்ளை வெளிச்சமா இருந்துச்சு. அவங்க நவுந்து அது எப்படின்னா மேல இருந்து கீழே வர மாதிரியும் இப்படி போற மாதிரியும் நாங்க பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு பக்கம் இது பார்த்துட்டு இருக்கும்போது சடனா என்னுடைய கணவர் ஒரு விஷயம் கேட்டாரு, ஒருவேளை இது ஏதாவது வெளிச்சத்தோட கீழே இருந்து லைட் வந்து இந்த கிளவுட்ஸ்ல இந்த மேகத்துல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுதா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வந்த உடனே நாங்க இப்படி பார்த்தப்போ எங்கேயுமே வந்து வெளிச்சங்கள் அப்படி வந்து போகல. அப்ப நான் அவர்கிட்ட சொல்றேன், இல்லவ இது கர்த்தர் வந்து கொடுத்த ஒரு சைன் தான் நமக்கு, பாருங்க அதெல்லாம் தேவதூதர்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கோம். சோ இது வந்து நீங்க கவனிக்கணும். இது வந்து ஒரு தரிசனமோ இல்ல ஒரு கனவோ கிடையாது. எங்க பிளெயின் கண்கள், இந்த கண்களால நாங்க பார்த்த விஷயத்தை தான் நான் இங்க ஷேர் பண்றேன். இதை நாங்க பார்த்துட்டே இருக்கிறோம். சடனா லெஃப்ட் சைட்ல ஒரு வானவில் தெரியுது. சடனா அவ்வளவு நேரமா இல்லாத ஒரு வானவில் அந்த பக்கம் தெரியுது. அதை பார்த்த உடனே நம்ம எல்லாருக்குமே தெரியும், வானவில்ன்றது வந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அடையாளம், அது ஒரு சைன், அது ஒரு கவனன்ட், நமக்கு வந்து ஒரு நிச்சயப்படுத்தலுக்காக தான் அது வானவில வச்சிருக்காருன்னு நம்ம வேதத்துல படிச்சிருக்கோம். அதை பார்த்துட்டு அப்ப எங்களுக்கு ஒரு உறுதியாயிருச்சு, இது கண்டிப்பா கர்த்தர் கொடுத்த ஒரு விஷயம் அப்படின்றது அங்க அடிச்சு சொல்ற மாதிரி எங்களுக்கு உறுதியாயிருச்சு. அதை பார்த்துட்டு எங்கிட்ட பாக்குறதுக்குள்ளேயே இது மறைஞ்சிருச்சு. ஏன்னா இது கொஞ்சம் நொடிகள், கொஞ்சம் வினாடிகள் மட்டும்தான் அது இருந்துச்சு. ஆனா இந்த சீன், தூதர்களோட அந்த சீன் ரொம்ப நேரம் இருந்தது. அப்ப நாங்க அதை ஃபுல்லாவே வீடியோ எடுத்திருக்கோம், நீங்க போய் அதை பார்க்கலாம். ஏன்னா நாங்க இந்த வீடியோ இந்த யூடியூப் இதுல வந்து நாங்க அட்டாச் பண்ணிருக்கோம். ஆனா அதுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் எனக்கு ஷேர் பண்ணணும். அதாவது நாங்க சொல்லிட்டு இருந்தேன்ல, இந்த மாதிரி நாங்க ஜோம் பண்ணிட்டு இருந்தோம், கர்த்தர்கிட்ட வந்து நாங்க ஒரு விஷயத்த கேட்கிறோம், ஏசப்பா எங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா ஒண்ணு காமிங்க அப்படின்னு கேட்டு அந்த நாட்கள்ல என்னோட கணவருக்கு வந்து ஒரு ட்ரீம் ஒன்று வந்துச்சு. அந்த ட்ரீம் எப்படின்னா, ஏன்னா அவங்க பார்த்த உடனே காலையில என்கிட்ட சொன்னாங்க இப்படி நடந்துச்சு அப்படின்னுட்டு. ஸோ அந்த ட்ரீம் எப்படின்னா, இதே போல ஒரு டெரஸ்ல வந்து நானும் என்னோட கணவரும் நிக்கிறோம். அவர் வந்து பார்க்கும்போது அந்த மேகங்கள்ல ஒரு மனுஷ உருவம் மாதிரி ஃபார்ம் ஆகுது, நிறைய பேர்.
வந்து ஃபேமிலி மாதிரி மனுஷ உருவம் அங்க ஃபார்ம் ஆயிட்டு இருக்குது. ஸோ அதை பார்த்த உடனே என்கிட்ட வந்து காமிக்கிறாரு. அப்ப நானும் பார்த்துட்டு அவங்க கிட்ட சொல்றேன், பாருங்க நீங்க கர்த்தர்ட்ட கேட்டீங்கல்ல, அதுதான் இது அடையாளம், அவர் வரப்போறாரு, அதுக்கான அடையாளம் தான், நம்ம கேட்டதுக்கான அடையாளத்தை தான் கர்த்தர் இங்க கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு விஷயம் என்கிட்ட கேட்கறாங்க, ஒருவேளை இது லைட் ஏதாவது ரிஃப்ளெக்ட் ஆகுதோ அப்படின்னு நாங்க சுத்தி பாக்குறோம். அப்ப நான் அவர்கிட்ட சொல்றேன், இது லைட்லாம் இல்ல, பாருங்க கை இருக்குது, கால் இருக்குது, அவங்க உருவம் தெரியுது, இது கர்த்தர் நமக்கு கொடுத்த அடையாளம் அப்படின்னு பார்த்த உடனே அவங்க அந்த ட்ரீம்ல இருந்து எந்திரிச்சிட்டாங்க. இந்த விஷயத்த அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. இன்னைக்கு நடந்த இந்த ஒரு நிகழ்வு வந்து அவர் அந்த ட்ரீம்ல பார்த்த அதே விஷயம் இப்போ வந்து நிறைவேறி இருக்கு. அது நான் மட்டும் கிடையாது, என்னுடைய கணவரும் பார்த்தாங்க, எங்க கூட இருந்த எங்க ஃப்ரெண்டும் பார்த்திருக்காங்க. ஸோ நீங்க அந்த வீடியோ பாருங்க, ஜெபம் பண்ணுங்க. அவர் கண்டிப்பா நிச்சயமா கிட்ட வராரு, ரொம்ப ரொம்ப நாட்களுக்குள்ளேயே வராரு. எல்லாரும் தயாரா இருப்போம், இதுல டவுட் பண்ணாதீங்க. சர்ச் ஆஃப் காட் எல்லாரும் ரெடி ஆகுங்க, நம்ம கர்த்தரை சந்திக்க போறோம். இந்த ஓடுது, இந்த ஓடுது, நிறைய ஓடுது. என்னது வந்துச்சு இது? What is that?
என்ன கண்ணுக்கு இவ்வளவு தெரியுது? அந்த ரெட் கலர் எங்க பாரு, இங்க பாரு, இங்க
Yeah, I can see them moving through the 3, 4, 5.
மூணு மூணு இருக்குல்ல? நாலு நாலு.
They're moving here and there.
Ah,
Hey Joe, rainbow.
எங்க?
Oh my God,
ஏய் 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 ஏய், அங்க பாரு, அங்க பாரு, இன்னும் இருக்கு போறேன். இன்னும் நல்லா தெரியுது பாரு நம்ம கண்ணுக்கு.
என்னதுப்பா இது? What is this?
What is this? ஏய், உங்களுக்கு எங்களை தெரியுதா? யார் நீங்க?
Are those angels? Are those angels?
என்ன ப்ரோ சுத்தமா அது? ஏய், ரொம்ப கண்ணுக்கு நல்லா கிளியரா தெரியுது.
ஏய், நிறைய தெரியுறாங்க இப்போ, நிறைய தெரியுறாங்க.
ஏய், கிளியரா தெரியுது bro.
My God, who are these? They are angels, huh?
ஆ
அங்க பாருங்க ரிச்சுமா, அங்க பாருங்க, அங்க பாருங்க, ரிச்சி ரிச்சி, அங்க பாருங்க, நிக்கிறத பாருங்க.
Where, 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 where?
That side white white நிக்குது, அந்த ஒயிட் ஒயிட்டா நிக்குது பாருங்க.
இங்க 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 இங்க.
அந்த
Where?